Welcome back to our channel Missus Nanthupattan vlogs.
Idli, dosa, சாதம், சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி வீட்லேயே ஈஸியாக வெங்காய ஊறுகாய் ஆர் வெங்காய தொக்கு எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தேவையோ அதை தோலெல்லாம் இந்த மாதிரி நீக்கிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சின்ன வெங்காயத்துலேயும் செய்யலாம், இல்லை ஃபுல்லாகவே நீங்கள் பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். இது கூடயே ஒரு லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுடராக அரைக்க போகிறோம். வெந்தயம் அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது ஆறணுன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்காக உங்களுக்கு பேனில் எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி நல்லெண்ணெயில் செய்யும்போது ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெடாமல் இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் தேவைப்படுதோ அதையும் இந்த எண்ணெய் கூடயே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வெங்காய பேஸ்ட்டும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்கும் போதும் கூட நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், சேர்த்ததுக்கு அப்புறமா கூட. இல்லைன்னா நீங்கள் எண்ணெயிலே கூட சேர்த்துக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், எண்ணெயில் சேர்க்கும்போது எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஊறுகாய் வகைகள் செய்யும் போது நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்துறது நல்லது. நீங்கள் கல்லுப்பை வறுத்துட்டு கூட இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா இந்த மாதிரி திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பவுடரை இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது இது கூட ஒரு சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு இதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்ப்பீங்க இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது நான் வீடியோ எடுக்கும்போது அது வந்து ஆட் ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு திக்காகி கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது வெளியிட ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போடக்கூடாது. மூடி போட்டோம் அப்படின்னா
அந்த ஆவி போய் வரது அந்த தண்ணி எல்லாமே அதிலேயே விழ ஆரம்பிக்கும். ஸோ ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ கொஞ்சம் வந்து திறந்தே வைங்க, அது நல்லா ஆறணும் கம்ப்ளீட்டாக. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஊறுகாய் எடுக்கும்போது உட்டன் ஸ்பூன் வந்து பயன்படுத்துங்க, அது ரொம்பவே நல்லது. ஊறுகாய் சீக்கிரம் வந்து கெடாது. இதில் நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டம்ஸும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி இந்த ஊறுகாயை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அது கெடாமல் இருக்கும். ஸோ வந்து கைகள் ஈரமாக இருக்கும்போது ஊறுகாயை தொடக்கூடாது. ஸோ கிளாஸ் பாட்டிலும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வெயிலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வெங்காய ஊறுகாய் சாதம், தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மெத்தடில் நீங்கள் வெங்காயத்துக்கு பதிலாக தக்காளி சேர்த்தும் தக்காளி ஊறுகாயும் ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். See you, bye, take care.